உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சோழன் கார் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. சவாரி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடுத்தர வயசான அப்பா அம்மா, ரொம்ப வயசானவங்க சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்திருக்காங்க. ட்ரெயின்லேருந்து இறங்கி கார் புக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியில தான் பொண்ணு வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, கவலைப்படாதீங்கம்மா, நான் பத்திரமா கொண்டு இறக்கிறேன், ஏன் பயப்படுறீங்க அப்படிங்கல. அந்த அம்மாவுக்கு அப்படியே தலையெல்லாம் அப்படியே சுற்றுற மாதிரி இருக்கு. ஏப்பா இங்கே ஏதாவது ஒரு நல்ல ஒரு இதாக பார்த்து நிப்பாட்டுப்பா, என்ன பண்ணணும் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இவளுக்கு கொஞ்சம் லெமன் ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும், கொஞ்சம் மாதிரியாக வருது இவளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்களா. கரெக்டாக ஒரு இடத்துல நிப்பாட்டுறாரு. பார்க்குறாங்க. இல்லை வேற இடத்துக்கு போங்கய்யா அப்படிங்கிறாரு சோழன். ஏப்பா இந்த இதில் என்ன ஆகுது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லிமா, காசு கூடங்கய்யா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, இவளுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வருது, இதை குடிச்சாதான் அவளுக்கு சரி வரும் அப்படிங்கிறாங்க. சரிங்க பரவாயில்ல குடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி வண்டியை நிப்பாட்டுறாங்க. அப்புறம் ஐயா பொண்ணு வீட்டுக்கு என்ன விஷயமா அப்படிங்கல. இல்லை பேத்திக்கு கல்யாணம் வச்சிருக்கு அப்படிங்கிறாங்களா. ஓ கல்யாணமா, நல்ல செய்தி அப்படிங்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, மருமையக்காரன் கோவக்காரன் குடிகாரனா இருக்கேன், சீக்கிரம் அந்த பிள்ளைய படித்து முடிக்க கூட முடிக்கல, கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறான். புள்ள என்ன பண்ணுவா என் மக, ஏதாவது மாமே விட்டு சீர் என்னடின்னு கத்திக்கிட்டே கிடக்குறேன். இதனால தான் நாங்கள் இங்கே பாருங்கள் கஷ்டப்பட்டு இங்கே ஆடு மாடுகளை விற்று இருக்கிற காசு பணம்லாம் சேர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கோம், என்னையா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. சரிங்கப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வாங்க நான் கொண்டே உங்களுக்கு ஜூஸ் தானே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இறக்கி கூட்டிகிட்டு வராங்க. இறங்கி வர்றவங்க மெல்ல மெல்ல அப்படியே கையை அப்படியே க தாங்களா த கை தாங்களா கூட்டிகிட்டு வராரு. கொஞ்சம் உட்காந்தே நீங்கள் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கல. அங்கே உட்காந்து எல்லாம் அவங்கவுங்க டீ அது இதுன்னு குடிச்சிட்டு இருக்காங்களா. கரெக்டாக ஒருத்தவங்கள்ட்ட பர்ஸ்லேருந்து விசிட்டிங் கார்டு ஒன்று விழுகுது. இவர் வந்து சோழன் இப்படி கிராஸ் பண்ணல, ஹலோ இதை எடுத்தாங்க அப்படின்னு கொஞ்சம் கோவமாக ஆணவமாக கேட்க, இவர் என்ன பண்ணுறாரு சோழன், என்ன எடுக்கிறது இது, என்னமோ இவ்வளோ ஆணவத்தில் பேசுறியோ அப்படிங்கிற மாதிரி குனிஞ்சு எடுக்கிறாங்க. பார்த்தா அதில் ராகவோட ஃபோட்டோ. ம் யார் இவனா அப்படின்னு எடுக்கையில் நிமிந்து பார்க்குறாங்க. அதை எடுத்துத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அதுக்குள்ளே அங்கிட்ட அவர் குடிக்கிறதுல திரும்புறாரு ராகவ். அதுக்கு அந்த கேப்பில் சோழன் நிமிந்து பார்க்குறாரு. ம் நீயா, உனக்கு எவ்வளோ பெரிய தெனாவட்டு, உனக்கு நானா எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு கீழே போட்டுட்டு, வாங்க பாட்டி வாங்கம்மா இப்படி உட்காருங்க, வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. ஐயா நீங்கள் கவலைப்படாதீங்க, இங்கே கொடுப்பாங்க, குடிங்க பொறுமையாக குடிங்க அப்படிங்கிறாங்க. நீ நல்ல பிள்ளைப்பா, எவ்வளோ பொறுமையாலாம் இருக்கீங்க. ஏன் பொறுமையெல்லாம் இருக்க மாட்டோமா, டிரைவர்னு நினைக்காதீங்க, நல்ல மனசு எங்களுக்கு இருக்குது, எல்லா இடத்துலையும் கெட்ட மனசு இருக்குது, நல்ல மனசு இருக்குது அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் ரொம்ப நல்ல தம்பி அப்படிங்கிறாங்க. அப்புறமா போயிட்டு ஆர்டர் பண்ண போயில, யோ எடுக்க சொன்னேன் எடுக்க மாட்டியா அப்படின்னு வேகமாக அப்பதான் திரும்புறாரு. ஏன் உனக்கு கையில்லையா அப்படிங்கிற மாதிரி பார்க்க ரெண்டு பேரும் நேருக்கு நேராக பார்க்குறாங்க. நீயா உனக்கு திமிரு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவே குனிஞ்சு அதை எடுத்துறாரு. காடை விழுகிறத உன் பொருளை எடுக்கிறதுக்கே உனக்கு எங்கடா வலிக்குதுங்கிற மாதிரி போயிட்டு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி சொல்லிடுறாங்க. சரிங்கப்பா தம்பி நாங்கள் குடிக்கிறோம், நீங்கள் இங்கே குடிங்க, நான் போய் கார்ட்டை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போகிற வழியில பார்த்தா அவங்க கொண்டு வந்த பணம் போய் கீழே விழுந்து கிடக்கு. அய்யோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வேகமாக வராரு.
ஐயா அப்படின்ட்டு, என்னப்பா நீங்கள் பையன் கீழே தவற விட்டுருக்கீங்க பாருங்க, கஷ்டப்பட்டு கொண்டாந்த பணம் என்ன ஆயிருக்கும், தம்பி நல்லா இருப்பப்பா, நீ மட்டும் இதை கொடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அந்த பணப்பையை வாங்கிறாங்க. அவங்க அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, தம்பி எங்கள் புள்ள வாழ்க்கையை காப்பாற்றிட்டப்பா, என் மருமையை ஒரு குடியாரன், அவன் கிராதகன், யாரும் என் பிள்ளைய போட்டு அடிச்சிருப்பான், தங்கம் விற்கிற விலைக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தா நான் அந்த காசை கொண்டே கொடுத்தா தான் ஏதாவது வாங்க முடியும் அப்படின்ட்டு, நீ நல்லா இருப்ப, உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட நீ நல்லா இருப்பப்பா, உன் நல்ல மனசு, இந்நேரம் வேற தந்தா ஆட்டையை போட்டு அமுக்கியிருப்பாங்க அப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. அங்கே இருக்க ஒரு சிலரும் ஒன்று ரெண்டு பேரும் சூப்பர் சார் சூப்பர், இப்படி நல்லவங்களா இருப்பீங்களா, சூப்பர் சூப்பர்னு எல்லாரும் சோழனுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. ஆனால் ராகவ் மட்டும் ம் இவனுக்கு இந்த பேர் வேறையா அப்படின்னு பார்க்குறாங்க. என்னடி நீ பணக்காரனா இருந்தால் மட்டும் போதுமா, நல்ல மனக்காரனா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா காலரை தூக்கி போடுறாங்க. சரி கொஞ்சம் வம்புழுப்போம் அப்படின்னு, என்ன ராகவ் சார் என்ன இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்ன இப்படி வந்திருக்கீங்கன்னா நல்லா தானே வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. திமிரு அப்படின்னு சோழன் போக போறாரு. சோழா ஒரு நிமிஷம் அப்படின்னு கேட்க, என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்க, இல்லை உன்கிட்ட ஒன்று கேட்கணும். என்ன கேட்கணும்? ஐயோ உனக்கு எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு கேட்க, இதெல்லாம் நடந்துச்சு எப்படின்னா என்ன அர்த்தம், இது ஆடு மாடு நடக்குதா இல்லை ஆளுங்க நடக்கிறதா, என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்க, ஹலோ சோழா உன் வீட்டில் உனக்கு எப்படி பண்ணி வச்சாங்க, உனக்கு எப்படி எப்படி இது நடந்துச்சு, என்ன சார் நடந்துச்சு, தலைக்கால் புரியாம பேசுறீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சோழன் கேட்க, ஐயோ இந்த நிலாவுக்கும் உனக்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சியா அதை சொல்லியா அப்படின்னு ராகவ் சொன்னோன்னே, ஆ அப்படியே திரும்பி டக்குன்னு ஷாக் அடிச்சு நிற்கிறாரு. என்னது எனக்கும் நிலாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எப்படி நடந்துச்சா, உங்களுக்கு எப்படி இதை தெரியும் அப்படின்னு அவருக்கே ஒரு மாதிரி ஆகுது சோழனுக்கு. எனக்கு எப்படின்னா எப்படியோ தெரியும் சார், சொல்லுங்க எப்படி தெரியும், இல்லை உனக்கு எப்படி நடந்துச்சு, ஹலோ எப்படி நடந்துச்சுங்கிறது கேட்குறது எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், ஆனால் உனக்கு யார் சொன்னா அதை சொல்லு அப்படிங்கல, நிலா தான் சொன்னா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தாங்களை சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாரு. என்னது என் பொண்டாட்டின்னு நிலா சொன்னாலா? ஆமா. என்ன சொன்னா, எப்ப சொன்னா? அதுவா நான் அவளுக்கு ப்ரெசன்ட் பண்ணி வாட்ச், உன் வாட்சை கட்டிக்கிட்டு இதுதான் எனக்கு சொர்க்கம், இதுதான் என் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு என் வாட்சை கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டா. நான் அதை கொடுத்ததை ப்ரெசன்ட் பண்ணதை ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன், அதை பாட்டுட்டு ஹாட்டின் ஹாட்டினா வச்சுருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் புருஷன் என் புருஷன் என்னை கோவிச்சுக்கிறாரு வச்சுக்கிறாரு, அவர் கோவத்துக்கு நான் ஆளாக விரும்பலை, நீங்கள் அதை முதல்ல டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டா, வேற வழி இல்லாமல் டெலிட் பண்ணேன் அப்படின்னு சொல்ல வேகமாக ஃபோனை டக்குன்னு பாக்கெட்லேருந்து எடுத்து பார்க்குறாரு. ஆமாம் இல்லை ஐயோ நிலா அப்படின்ட்டு அந்த தனுஷ் ஆடுவார் இல்லையா ஒத்தா சொல்லால, அந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்க்குறாரு. ஐயோ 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 சூப்பராக இருக்கே சார், சார் கை கொடுங்க சார், கை கொடுங்க சார். அப்படியா சொன்னா, வேற என்ன சார் சொன்னா, வேற என்ன சார் சொன்னா, என்னய்யா என்னமோ இந்த லவ் ப்ரப்போஸ் பண்ண மாதிரி இவ்வளோ சந்தோஷத்தில் துள்ளுற, ஐயோ அது அதை விட சந்தோஷம் இது, நிஜமாவா அப்படியா சொன்னா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட, ஆமாம் அப்படிதான் சொன்னா, இப்போ என்ன அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன சார் சொன்னா, வேற என்ன சொல்லணும், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க என் புருஷன்கிட்ட அப்படின்னு சொன்னா அப்படிங்கிறாங்க. எப்படியா அந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணு உன்னை எப்படி கட்டுச்சு அப்படின்னு. ஹலோ என்ன அழகான பொண்ணுன்னா நாங்கள் என்ன அப்படி அசிங்கமாக இருக்கோம்? என்னையா ஒரு டிரைவரு, அந்த பொண்ணு படிப்புக்கும் திறமைக்கும் நான் தான் கரெக்டாக இருப்பேன்னு சொல்ல போறாரு. ஹலோ மிஸ்டர், அதான் சொல்லிட்டால எனக்கு புருஷன் இருக்கேன், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு, அப்புறம் நான் மறுபடியும் பொருத்தமான ஆளு கிருத்தமான ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் உங்கள் மேலே எனக்கு கோவம் வரல ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஏன்? ஏன்னா எங்களுக்கு கல்யாணம் நடந்தது விதமே வேற அப்படின்னு சொல்றாங்க. என்ன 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 எந்த மாதிரி நடந்துச்சு சொல்லுங்க, அது வேணாம் அதை விடுங்க அப்படிங்கிறாங்க. ஹலோ ஹலோ சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்க, ம் சொல்றேன், அப்பதான் உனக்கும் தெரியும் என்னோட அருமை என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல தான், அதுக்கு கல்யாணம் பேசி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய காப்பாற்றி தாலியை கட்டி அவங்க அப்பா மட்டும்தான் அந்த பிள்ளைய காப்பாத்தினேன், அதனாலதான் என்ன உயர்வா நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு பில்டப் பண்ணி சொல்ல, ஓ இவ்வளவு நடந்திருக்கா, அப்ப நிலாவுக்கும் உனக்கும் பிடிக்காத கல்யாணமா, சூப்பர்டா மவனே, இது ஒண்ணு போதுமே, நான் ஆசைப்பட்டவளை நான் அடையாம விட மாட்டேன் அப்படின்னு மனசுல நினைக்க, சூப்பர் சார், எப்படியோ நீங்க வந்து அவன் மனசுல இருக்க காதலை தெரிவிக்க வச்சுட்டீங்க, ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போறாரு. ஆஹா நிலா என் புருஷன் அவர்னு சொல்லிட்டாளே, விஷயத்துல தலையிடாதன்னு சொல்லிட்டாளே, ஐயோ அப்படின்னு இவர் சந்தோஷமா போறாரு. ஆனா அதே சந்தோஷத்தோட இங்கே ராகவும் கிளம்புறாங்க, எப்படியாவது நிலா மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்ட்டு ஆபீஸுக்கும் போயிடுறாரு. வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிலா கிட்டக்க போறாங்க. நிலா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் அப்படிங்கல, சாரி நிலா, நான் அப்படி ஏதாவது தப்பா பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு சார் மன்னிப்பு, இதெல்லாம் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்தாங்க எல்லாருக்கும் நான் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணதை பிரியாணி கொடுக்குறாரு. என்னாச்சு சார் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஏன் நிலா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்காத கல்யாணம் தான் நடந்துச்சா அப்படின்னு கேட்க, என்னது பிடிக்காத கல்யாணமா அப்படின்னு எல்லாரையும் பார்க்குறாங்க. சாரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாயிறாரு. இங்கிட்டு வாங்க அப்படின்னு ராகவ் தனியாக கூட்டிட்டு போய் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்களுக்கு இந்த கல்யாணம் நடந்ததை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும், யார் சொன்னா? என்ன அவனும் இப்படித்தான் கேட்டேன், நீ இந்த பிள்ளையும் அதே தான் கேட்குது, யார் சொன்னாண்டு அப்படின்னு பார்த்துட்டு, ஒன்றும் இல்லை சோழன் தான் சொன்னாரு. என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு? ஆமாம் பிடிக்காம தான் கல்யாணம் நடந்துச்சாமே, அவங்க அப்பா அம்மா பிடிக்காத கல்யாணத்தை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி ஸ்டேஷனில் வச்சு தான் தாலி கட்டு நடந்துச்சாமே அப்படின்னு. ஐயோ இதெல்லாம் சொல்ல சொன்னுச்சா அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. அப்புறமா பார்க்குறாங்களா, அப்புறம் இன்னொன்று சொன்னாரு, அப்புறம் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்காமே, டைவர்ஸ் ஆக போதாமே அப்படின்னு எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க. கேஸ் வரைக்கும் கொடுத்துட்டா, டைவர்ஸ் வரைக்கும் போக நினச்சிட்டா, ஆனால் அவன் மனசில் நான் வந்துட்டேன் அப்படின்னு தாங்க சோழன் சொல்கிறாங்க. ஆனால் அப்படியே திரு திரிச்சு சொல்கிறாரு ராகவ், நீங்கள் மாதிரி டைவர்ஸ் ஆக போதாமே, அட பாவி இதை முத கொண்டு சொல்லியிருக்கானே, அப்போ அவன் மனசுல நான் இல்லையா, இதை டைவர்ஸ் ஆகுறதா இப்படி வெளியில யார்ட்டா சொல்லுவாங்களா அப்படின்னு முகம் வாடி போகுது நிலாவுக்கு. என்ன நிலா கவலைப்படாதீங்க, அவன் டைவர்ஸ் பண்ணா என்ன, உங்களுக்கு சூப்பர் மாப்பிள்ளை கிடைக்கும், உங்களுக்கும் அந்த ஆளுக்கும் டைவர்ஸ் ஆயிட்டா கவலையே படாதீங்க, நான் இருக்கேன் நிலா அப்படின்னு சொல்ல, ஐயோ நிறுத்துறீங்களா போதும் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்புறாங்க நிலா. நிலா நிலா என்ன நிலா, அவர் தான் சொன்னாரு எனக்கும் நிலாவுக்கும் பிடிக்கல, டைவர்ஸ் ஆயிரும், அதுக்கப்புறம் நான் ஃப்ரீ ஆயிருவேன்னு அப்படின்னு எப்படி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பிட்ட போட, அப்போ சோழனுக்கு என் மேலே இஷ்டம் இல்லையா விருப்பம் இல்லையா அப்படின்னு நொந்துக்கிட்டு செம்ம காண்டில் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா பயப்புல சந்தோஷத்தில் வந்து நிற்கிது. நிலா பார்க்குறாங்க. நிலா அப்படின்னு சொல்லி வர, ஓ டைவர்ஸ் கிடைக்க போதுன்னு சந்தோஷத்தில் இருக்கியா அப்படின்னு தூக்கி போட்டு எல்லாத்தையும் உடைக்கிறாங்க நம்ம நிலா. அதையெல்லாம் பார்த்துட்டு சோழன் என்னாச்சு இவளுக்கு, நிலா நிலா என்னாச்சு, ஆ என்ன ஆச்சா, அதான் கோர்ட்டில் போயிட்டு சாட்சி சொல்ல போறீங்களே, எனக்கு வேணான்ட்டு பிடிக்கலன்ட்டு நான் கூட என்னை இரிட்டேட் பண்ணுறதுக்கு கோவத்தில் சொல்கிறீங்கன்னு நினச்சேன் டைவர்ஸ் வேணும்ன்ட்டு, ஆனால் இப்போ தானே தெரியுது என்னை பிடிக்காம சொல்லிக்கிங்கன்னு அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், பிடிக்காத கல்யாணம் சொல்கிறீங்க, அதெல்லாம் தெரியும், நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, நாளைக்கே போயிட்டு நான் வேணான்னு சொல்லிடுவேன், டைவர்ஸ் எங்களுக்கெல்லாம் கிடச்சிருன்ட்டு, அவள் பாட்டுக்கு அவள் வாழ்க்கையை பார்ப்பா, என் வாழ்க்கையை நான் பிடிச்ச வாழ்க்கையை பார்ப்பேன் அப்படின்னு தான் நல்லா சொல்லி அளந்துட்டு வந்திருக்கீங்களே, ஆஹா மங்குஸ் மண்டேன் ஏதோ போட்டு கொடுத்துருப்பேன் போல இருக்கே அப்படின்ட்டு. நிலா என்ன நிலா பேசுறீங்க, நான் என்ன சொன்னேன், எப்போ சொன்னேன், அதெல்லாம் ராகவ் எல்லாம் சொல்லிட்டாரு. சொல்லிட்டாரா? நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன், அதான் பிடிக்காம கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்களாமே, சொன்னீங்களா இல்லையா? ஆமா சொன்னேன், இதுல என்ன இருக்கு? என்னது சொன்னீங்களா, ஏன் சொன்னீங்க, எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு கத்திக்கிட்டே வராங்க கிட்டக்க. ஐயோ என்ன இப்படி ராட்சசி மாதிரி மாறுறாளே அப்படின்னு சொல்லிட்டு கீழே கையில் ஏதாவது கிடைக்குதா டக்குன்னு எடுத்து அடிச்சாலும் அடிப்பா அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ஒரு கம்பு எடுத்து தூக்கி போடுறாரு. எதுக்கு தூக்கி போடுறீங்க அப்படின்னு வேகமாக போய் அதை எடுத்துட்டு வந்து ஏன்டா சொன்னேன் ஏன்டா சொன்னேன்னு அப்படியே சோழனுக்கு மூஞ்சி மூஞ்சி நீட்டிட்டு அடிக்க வராங்க. ஐயோ தாயே என்னை ஆளை விடுமா அப்படின்னு அந்த கம்பை பிடிச்சி பிடுங்கி தூக்கி எறிறாரு. கம்பை தூக்கி எறிஞ்சிட்டா என்கிட்ட என்ன வேற எதுவும் கிடைக்காது நினைக்கிறீங்களா அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ஒரு கொடை இருக்குது, அந்த கொடையை எடுத்துட்டு அடிக்க வராங்க. ஐயோ அம்மா அடிக்கிறாளே காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. என்ன காப்பாத்துங்க, நாளைக்கு வந்து சொல்லிடுவியா என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து சொல்லுவியாடா மவனே சொல்லுவியா அப்படிங்கல. அம்மா சரணடைகிறேன், நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அவன் உங்ககிட்ட ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டா போட்டு கொடுத்துருக்கான் அப்படிங்கல. என்ன சொல்ற சோழா? அட ஆமாங்க அப்படிங்கல சேரன் வராரு. என்னப்பா என்ன நடக்குது? அண்ணே என்ன கேட்குறியா, அங்கே நடந்ததே வேற அப்படின்னு நடந்ததை அப்படியே சொல்கிறாங்க. அந்த தாத்தா பாட்டி வாழ்த்துனது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்படியே கொடையோட அப்படியே பார்க்குறாங்க. ஆ அப்போ நிஜமா அப்போ ராகவ் பொய் சொல்லிட்டாரா? அட என்னங்க இது ஒரு கேள்வின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார்? ம் ரொம்ப சொல்லுதான் வடிஞ்சு பேசினாரு, டைவர்ஸ் ஆனோன்னா நான் வாழ்க்கை கொடுக்குறேன்ட்டு. பார்த்தீங்களாங்க அவன் அந்த ஆசையை வச்சுட்டு இருக்காங்க, இனிமேல் நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்குலாம் போகாதீங்க அப்படிங்கிறாங்களா. ம் உன்னை நான் வெறுப்பேத்துறேன் பாரு அப்படின்ட்டு, நான் போகிறதும் போகாதும் ஏன் விருப்பம், அதே என்ன நீங்கள் சொல்கிறது, என்ன நிலா மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படி தான் சொல்லுவேன், ம் நீ மட்டும் இஷ்டத்துக்கு சொல்லலாமோ அப்படின்னு சொன்ன கையோட, ஓ அப்படியா, எங்கடா அந்த கம்பு அப்படின்னு சோழன் எடுக்க உடனே நிலா இருந்துட்டு ஐயோ என்னை அடிக்க வரான் அண்ணே அப்படின்னு நிலா ஓடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே சேரனை சுற்றிக்கிட்டு மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. அடிச்சுக்கிட்டு அப்படியே ரெண்டு பேரும் கம்பை தூக்கி போட்டு இறுக்கி கட்டிக்கிறாங்க. சாரி நிலா சாரி சோழா அப்படின்னு சொல்கிறாங்களா. நம்ம வாழ்க்கையில் குறுக்க வந்து பூந்து விளையாட பார்த்துட்டான்ல அப்படின்னு நிலா சொல்ல, இல்லை நிலா அப்படிங்கிறாங்க. என்ன நமக்குள்ள இப்படி நெருக்கமாக இருக்கிற அளவுக்கு அவர் தான் வழிவகுத்திருக்காரு, நமக்கு கண் கண்ட தெய்வம்னா மிஸ்டர் ராகவ் தான். நிஜமாவா? ஆமாம், அவர் மட்டும் இப்படி வந்து ஊரில் நம்ம வாழ்க்கையிலனா உங்கள் மனசில் இருக்க காதல் வெளியில் வராமே போயிருந்திருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் இல்லை, ஐயோ ராகவ பற்றி பெருமையாக சொல்லி மறுபடியும் ஆமான்றுவாளோ போயிடுவாளோ அதே ஆஃபீஸுக்கு அப்படின்ட்டு பார்க்க, என்ன சந்தேகப்பட்டியா? ஐயோ நிலா, என்ன நிலா உங்களை போய் நான் சந்தேகப்படுவேனா, என் செல்லாத்த அப்படின்னு கட்டிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி பண்ணால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.